புதிய யுகத்தின் உதயத்துடன் புத்தாண்டை வரவேற்போம், வாழ்த்தும் ஜனாதிபதி. மொட்டு மீண்டெழும் நம்பிக்கை வெளியிட்டுள்ள மஹிந்த. ஊடகங்களை கட்டுப்படுத்தும் எண்ணமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. கடத்தொழிலாளர் பிரச்சினைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கமே தீர்வை காண முன்வர வேண்டும், அன்னராசா வலியுறுத்து. கிழக்கில் ஆட்களின்றி கரையொதுங்கிய படகுகள். பல்கலைக்கழகங்களுக்கு புதிய விரிவுரையாளர்களை நியமிக்க அரசாங்கம் அனுமதி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இரு தமிழர்கள். 2025ஆம் ஆண்டின் பிறப்பையொட்டி நாட்டு மக்களுக்கு தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுகத்தின் உதயத்துடன் 2025 புத்தாண்டில் இலங்கையர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளையும் இணைத்து அனைத்து மக்களின் நம்பிக்கையையும் பெற்று 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியமைக்க எம்மால் முடிந்தது. அதற்கிணங்க மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சியொன்றை உருவாக்கும் நோக்கில் அன்றிலிருந்த அரசியல் கலாச்சாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டு மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தற்போது துரிதமாக செயல்பட்டு வருகின்றோம். கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் Srilanka திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவற்றை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளாக நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அந்த பின்னணியில் சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் கிளீன் Srilanka வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த பரிமாற்ற ரீதியான அபிவிருத்தி செயல்பாடுகளின் ஊடாக நாடென்ற ரீதியில் நாம் 2024ஆம் ஆண்டில் நாம் அடைந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்த இருக்கின்றோம். அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதில் கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி வருவதற்கு 2025 புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகியிருப்பதாக நான் உறுதியாக நம்புகின்றேன். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்த அபிவிருத்தியடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு உங்களுக்கும் எமக்கும் கிடைத்துள்ளது. விட்டுக் கொடுக்க முடியாத இந்த பாரிய பொறுப்பு நம் அனைவரின் தோள்களிலும் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு குறித்து எங்களுக்கு நல்ல புரிதல் உள்ளது. இந்த நூற்றாண்டின் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம். தேசிய மறுமலர்ச்சிக்காக எங்களுடன் இணைந்து பங்காற்றும் உங்கள் அனைவருக்கும் செழுமையும் ஒற்றுமையும் புதிய நம்பிக்கையும் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என வாழ்த்தியுள்ளார். Srilanka பொதுஜன பெரமுன கட்சி படுதோல்வியடைந்துவிட்டது. அதற்கு இனிவரும் எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது. எமது கட்சி விரைவில் மீண்டெழும் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து உரைக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மொட்டு கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது. அது மீண்டெழும். எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும், மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் என கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்திடம் இல்லை என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடக அமைச்சில் நடைபெற்ற இலங்கை ஒளிபரப்பாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். குறித்த சங்கத்தின் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அமைச்சரிடம் முன்வைக்கவும் பல கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கவும் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டத்தின் போது தற்போது இயற்றப்பட்ட மற்றும் செயல்பாட்டு சட்டங்களில் உள்ள சில குறைபாடுகள் குறித்து அமைச்சர் இலங்கை ஒளிபரப்பாளர் சங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார். அதே நேரம் ஊடகங்களும் அரசாங்கமும் பரஸ்பர புரிதலுடன் செயல்பட வேண்டுமென்று அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களின் நலனுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிப்பதற்கான முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது என்றும் ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். முன்னர் ஒரு பயனற்ற மற்றும் செயலற்ற நிறுவனமாக செயல்பட்டு வந்த வெகுஜன ஊடக அமைச்சகம் அதன் சரியான இடத்தை மீட்டெடுப்பதில் தற்போதைய அரசாங்கம் முக்கிய கவனத்தை செலுத்துவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். ஊடகங்கள் சுதந்திரமாகவும் செயல்படுவதற்கு உகந்த சூழலை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அதன் மூலம் ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்குமாறும் இலங்கை ஒளிபரப்பாளர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். கடந்த அரசாங்கம் கடத்தொழிலாளர்களின் நலன் கருதி கிடப்பில் போட்ட சட்டத்தை தற்போதைய அனுர தலைமையிலான அரசாங்கம் மீளவும் நடைமுறைப்படுத்த ரகசியமான முறையில் முயற்சிப்பதற்கு அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். குறித்த சங்கத்தின் வருடாந்த இறுதிக் கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் தனியார் விடுதியில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடத்தொழில் அமைச்சரும் பிரச்சனையை தீர்ப்பேன் தீர்ப்பேன் என்று கூறி வருகின்றார். ஆனால் தினமும் எங்களுடைய கடல் வளமும் வாழ்வாதாரமும் இலங்கை இந்திய அரசுகளால் அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக இலங்கை மற்றும் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இழுவைமடி தொழில்களை பயன்படுத்தியே எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த புதிய அரசாங்கம் எமக்கு கொடுத்த கால அவகாசம் இன்றுடன் நிறைவுறுகின்றது. ஆனாலும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. ராஜதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். குறிப்பாக இலங்கை இந்திய கடத்தொழிலாளர் பிரச்சினைக்கு இந்திய மத்திய அரசாங்கம் அல்ல, தமிழ்நாட்டு அரசாங்கமே தீர்வை காண முன்வர வேண்டும். அவர்களுடனேயே பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதே நேரம் இதுவரையான காலத்தில் தமிழ்நாட்டு அரசாங்கம் மத்திய அரசின் பக்கம் பிரச்சனையை தட்டிவிட்டு தொடர்ந்தும் சட்டவிரோத செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. இதை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார். மியன்மார் நாட்டு அகதிகள் பயணித்த படகுகள் என நம்பப்படும் 2 படகுகள் இலங்கையின் இருவேறு பகுதிகளில் நேற்று காலை கரையொதுங்கியுள்ளன. முல்லைத்தீவில் அண்மையில் மியன்மார் நாட்டு அகதிகளுடன் படகு ஒன்று கரையொதுங்கி இருந்தது. அந்த படகுடன் பயணித்த மேலும் 2 படகுகள் சேதமடைந்தமையால் கடலில் கைவிடப்பட்டன என்று உயிர் தப்பிய மியன்மார் அகதிகள் தெரிவித்திருந்தனர். அவ்வாறு பழுதடைந்த போது கைவிடப்பட்ட 2 படகுகள் என கருதப்படும் படகுகள் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் ஆட்கள் எவருமின்றி கரையொதுங்கியுள்ளன. இந்த நிலையில் கரையொதுங்கிய படகுகள் தொடர்பில் கடற்படையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் அதே நேரம் 2 படகுகளும் மியன்மார் அகதிகள் பயணித்த படகுகள் தானா அல்லது வேறு படகுகளா எனவும் ஆராய்ந்து வருகின்றனர். பல்கலைக்கழகங்களுக்கு புதிய விரிவுரையாளர்களை நியமிக்க பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இதற்கான இணக்கம் எட்டப்பட்டதாக ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரட்ன தெரிவித்துள்ளார். புதிய விரிவுரையாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பாக 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதன்போது தற்போதுள்ள வெற்றிடங்களுக்காக 50% விரிவுரையாளர்களை பணியமர்த்த ஒப்புக்கொள்ளப்பட்டது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பலர் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு செல்வதால் அரச பல்கலைக்கழகங்களில் இந்த வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் புதிதாக நிறுவப்பட்ட மருத்துவ பீடங்களுக்கும் விரிவுரையாளர் வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரட்ன தெரிவித்துள்ளார். வெளிநாடு செல்ல முயற்சித்த தமிழர் இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். 39 மற்றும் 40 வயதுடைய இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போலியான இலங்கை கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மாண்டு செல்ல முயற்சித்த வேளையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் காத்மாண்டுக்கு புறப்படவிருந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானமான AI 282 செல்வதற்காக அவர்கள் விமான நிலையம் சென்றுள்ளனர். எனினும் அவர்களின் கடவுச்சீட்டில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக விசாரணை மேற்கொண்டபோது அது போலியானது என அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.